பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்ததில் இருந்தே கார்த்தி மற்றும் ஜெயம் ரவி இருவரும் நல்ல நண்பர்களாகவே மாறிவிட்டனர். இருவரும் இணைந்து ஒன்றாக சபரிமலைக்கு சென்ற நிலையில் நேற்று நடைபெற்ற சூர்யாவின் ரெட்ரோ இசை வெளியீட்டு விழாவுக்கு நடிகர் கார்த்தியால் வர முடியவில்லை. முன்னதாக நடைபெற்ற சூர்யாவின் கங்குவா படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கார்த்தி பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. கங்குவா படத்திலும் கிளைமேக்ஸில் கேமியோ ரோலில் அவர் நடித்திருந்தார். நடிகர் கார்த்தி ரஞ்சனி என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவருக்கு உமையாள் என்கிற பெண் குழந்தையும் கந்தன் என்கிற மகனும் உள்ளனர். நேற்று நடைபெற்ற ரெட்ரோ படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கார்த்திக் பங்கு பெற முடியாத சூழலில் அவருக்கு பதிலாக அவரது மகள் உமையாள் பங்கேற்றதும் தாத்தா சிவகுமார் பேத்தியை பத்திரமாக அழைத்துச் சென்ற காட்சிகளும் இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றன. சிவகுமார், உமையாள் மட்டுமின்றி சூர்யாவின் சகோதரி பிருந்தாவும் ரெட்ரோ படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார். கார்த்திக் சுப்புராஜ், சூர்யா, பூஜா ஹெக்டே, நாசர், ஜோஜு ஜார்ஜ், சந்தோஷ் நாராயணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியை Bigg Boss title winner Raju Jeyamohan மற்றும் பாவனா இணைந்து தொகுத்து வழங்கினர். நடிகை ஜோதிகா மும்பையில் பிஸியாக உள்ள நிலையில் அவர் ரெட்ரோ இசை வெளியீட்டு விழாவில் பங்கேற்கவில்லை. மேலும் சூர்யாவின் மகள் தியா மற்றும் தேவும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் சூர்யா மேடை ஏறி பேசும்போது என்னோட கண்ணாடி பூ ஜோதிகா என பேசியதும் ரசிகர்கள் கைத்தட்டி விசிலடித்து கொண்டாடினர். கங்குவா படத்தின் தோல்விக்கு பிறகு கங்குவா 2 படம் உருவாவதற்கு எல்லாம் வாய்ப்பே இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. கார்த்தியின் வா வாத்தியாரே படம் பொங்கலுக்கே வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்னமும் அந்த படத்தின் ரிலீஸ் குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. அதற்கு முன்னதாக சர்தார் 2 தான் அடுத்து வெளியாகும் என தெரிகிறது. மேலும் ரெட்ரோ படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்களை குதூகலப்படுத்தியுள்ளது. இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்த லப்பர் பந்து நடிகை சுவாசிகா லப்பர் பந்து படத்திற்கு பிறகு மிகப்பெரிய மேடை கிடைத்திருக்கிறது என்றால் அது ரெட்ரோ படம்தான். இந்த படத்தில் சிறிய கதாபாத்திரம் செய்திருக்கிறேன் என தெரிவித்தார். மேலும் ரெட்ரோ படத்தில் சூர்யா சாரை பார்த்து வியந்திருக்கிறேன். இப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்த கார்த்திக் சுப்புராஜ் சாருக்கு நன்றி என தெரிவித்தார். பின்னர் பேசிய நடிகர் கருணாகரன், டெல்லியில் படித்த போது ஒரு தமிழ் படம் பார்க்க 3 மாதம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இன்னைக்கு சூர்யா சார் படத்தில் நடித்திருக்கிறேன் என கூறி பெருமிதமடைந்தார். காக்க காக்க படம் வந்த போது காலேஜை கட்டடிச்சிட்டு படம் பார்க்க போனேன். அப்போ எனக்கு 23 அரியர் இருந்தது. ஏதோ விளையாட்டுக்காக சொல்லல, நிஜமாக 23 அரியர் என கருணாகரன் தெரிவித்தார். மேலும் 23 அரியர் இருந்த போதும் போலீஸாக ஆசைப்பட்டேன். அதற்காக எக்ஸாம் எழுதினேன், ஃபெயில் ஆக்கிவிட்டேன். ஆனால் என்னுடைய நண்பர் IPS ஆனதுக்கு சூர்யா சார் தான் இன்ஸ்பிரேஷன் என கூறினார். அதே மாதிரி ஜிகர்தண்டா படத்தின் போது அசால்ட்டு செய்து கதையை நான் பண்றேன்னு கார்த்திக் சுப்புராஜிடம் தெரிவித்தேன். அவர் என்கிட்ட வந்து இந்த கதையை படிச்சிங்களா என கேட்டார். நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனால் படப்பிடிப்பு நடக்கும்போது பாபி ஜிகர்தண்டாவில் வர சீன்ஸ்லாம் உண்மையாவே என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஏண்டா அசால்ட்டு செய்து கேரக்டர் கேட்கிறியான்னு அப்போ தோணுச்சு என்று கலகலப்பை ஏற்படுத்தினார். இத்தனை சுவாரஸ்யங்களுக்கு நடுவில் அத்தி பூத்தார் போல் ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்திருப்பதாக நெட்டிசன்கள் தெரிவித்துள்ளனர். ரெட்ரோ படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்காக சிவகுமார் குடும்பத்தோடு வந்தபோது பத்திரிகையாளர்கள், கேமராமேன்கள் சுற்றி நின்றனர். அப்போது காரில் இருந்து இறங்கிய பேத்தியை தன் பக்கம் வரவழைத்து கைத்தாங்கலாக பிடித்து செல்லும் வீடியோ வைரலாகி வருகிறது. மேலும் கேமராமேன்களை பார்த்ததும் சிவகுமார் இப்படி செய்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் பேத்தி மேல் தனிப்பட்ட பிரியத்தை வைத்திருப்பதாகவும் தெரிவித்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.